ஸ்ரீ காடேஸ்வரா டெய்ரி ஃபார்ம் நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் வந்து அருமையான ரெண்டாணியத்தில் கன்று மாடுங்க. இது ஹெச்எஃப். இன்றைக்கி காலையில் தான் கன்று போட்டிருக்குங்க. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குது. கன்று வந்து காலங்கன்றுங்க. கன்று கடைசியில் வரும் பாருங்க, காட்டுறேன். நல்ல மடிகாம்போர்ஸில் உள்ள நல்ல மாடுங்க. ரெண்டாணியத்து கிடேரி, பல் வந்து முளைப்பல்லுங்க. நல்ல பெருங்கூட்டான கிடேரிங்க. நல்லா நீட்டு போக்கம், நல்லா வெயிட் சாட்டான பெருங்கூட்டான கிடேரி. அருமையான மடிச்சட்டுங்க. நல்ல மடிகாம்பொருசில் உள்ள கிடேரி. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குதுங்க. காம்பு சொரப்பு நல்லா இருக்குதுங்க. கிடேரி அருமை, நல்லா திங்கிறது குடிக்கிறது அருமையாக இருக்குது இந்த கிடேரி. நல்ல பெருங்கூட்டான கிடேரிங்க. நல்ல மேய்ச்சல் கிடேரி, காட்டு மேய்ச்சல் கிடேரிங்க. ஒரு பண்ணைக்கு அருமையான மாடுங்க. ரெண்டு நேரம் வந்து ஒரு இருபது லிட்டருக்கு தப்பு இல்லாமல் கறக்குமுங்க. நல்ல கிடேரி பாருங்கள். ஒரு பண்ணைக்கு அருமையான சூப்பர் மாடுங்க இந்த கிடேரி. இந்த கெடேரி பிடிச்சா நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க, அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்ணுக்குட்டி இதுதானுங்க, காலங்கன்று. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ்.